ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் செப்டம்பர் 8. பிரம்மா எதை படைக்கக்கூடியவர் அல்ல? புது உலகத்தை. சங்கம யுகத்தில் நமக்கு எத்தனை தந்தை? லௌகீகம், அலௌகீகம், பரலௌகீகம் என 3 தந்தை. மாயை எதை மறக்க வைத்து விடுகிறது? எதை மறக்க வைப்பது இல்லை? நினைவை மறக்க வைத்து விடுகிறது, ஞானத்தை மறக்க வைப்பது இல்லை. யக்ஞத்தை பாதுகாப்பவர் நம்முடன் இருக்கும் போது நாம் எப்படி நடக்க வேண்டும்? கட்டளைப்படி நடக்க வேண்டும். சார்ட் வைத்து சோதனை செய்ய வேண்டும். இல்லையெனில் 100 மடங்கு பாவம் அதிகமாகிவிடும். பிரம்மா சங்கம யுகத்திற்கு பிறகு எந்த உறவாக இருக்க மாட்டார். தந்தை உலகிய பிராமணர்களுக்கும் ஆன்மீக பிராமணர்களுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? உலகிய பிராமணர்கள் சாஸ்திரம் படித்தாலும் இருளில் உள்ளார்கள். ஆன்மீக பிராமணர்கள் பகலுக்கு செல்லும் காரிய ஏற்பாடுகள் செய்கிறார்கள். கண்கள் குற்றம் செய்வதால் சூர்தாசரை போல் கண்களை நீக்க வேண்டும். சரியா தவறா? தவறு. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
சதா சிநேகியானவரின் நேரத்தையும் எண்ணத்தையும் மாயாவும் இயற்கையும் தன்வசம் ஈர்க்கும் தைரியம் இழந்துவிடும். நன்றி. ஓம் சாந்தி.